ரெண்டு நாளா வந்து தமிழக நிர்வாகத்துறையில பரபரப்பா பேசப்படுற விஷயம் என்னன்னா, நிறைய ஆஹ், தலைமைச் செயலாளர்கள் வந்து மாத்திட்டு வராங்க, துறை ரீதியான செயலாளர்களை. அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ஐஏஎஸ் ஆன அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ப- வகித்து வந்த உள்துறை செயலர், ஹோம் செக்ரட்டரி, ஒரு நாட்டோட மிக முக்கியமான ஒரு துறையாக கருதப்படக்கூடிய அந்த உள்துறை, முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த உளவு அந்த உள்துறையை வந்து பாத்தீங்கன்னா செயலாளராக இருக்கக்கூடிய அமுதா ஐஏஎஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. எதனால இந்த இடமாற்றம், என்ன நடந்துச்சு, தமிழ்நாட்டுல வந்து அப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எந்தெந்த விதத்துல நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம ரிப்போர்ட்டர் என்கிற நாளிதழ்லையும் ஆஹ் சாதி பார்த்து என்கவுண்டர் செய்யப்படும் தமிழக காவல்துறை அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டிலோட வந்து முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு நாளா வந்து ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்றதை வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். நான் உங்கள் ஏழுகோட்டை நாட்டை சேர்ந்த cholapandian. நம்மளோட சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது முக்குலத்தோர்களை வந்து பாத்தீங்கன்னா குறிவைத்து என்கவுண்டர் நடக்கின்றது அப்படின்ற ஒரு டாபிக்ல கடந்த ஒரு ஆறு மாத காலங்களாக ஆஹ் கொம்பன், திருச்சி கொம்பன் ஜெகன்ல இருந்து, அடுத்து வந்து சீர்காழி சத்யா தேவர்ல இருந்து, இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா வந்து துரைசாமி என்கிற துரை, திருச்சி துரை அவர்களுடைய என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி வந்து என்ன நடந்துச்சு, எதனால் நடந்துச்சுன்றதை வந்து நம்ம ஒரு பார்ட்டாவே வந்து போட்டிருந்தோம். பார்க்காதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்பதான் வந்து எங்களுக்கு உங்களுக்கு என்ன ஏதுன்றது வந்து புரியும். அதாவது தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா என்கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த ஏ பிளஸ் பிளஸ் குற்றவாளிகள்னு சொல்லி இவங்களா வந்து ஃப்ரேம் பண்ணக்கூடிய குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா மீடியாலையும் எழுதிட்டு வர்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாவது என்கவுண்டர், அந்த திருச்சி துரை அவர்கள் மீதான என்கவுண்டர் நடந்தப்ப அது வந்து சமூக வலைதளங்கள்ல ஆரம்பிச்சு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா களத்திலையும் கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவும் பேரணியாகவும் வந்து பாத்தீங்கன்னா வெடிச்சு சிதறிச்சு. முதன் முதலாக இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கண்டனம் தெரிவிச்ச ஆஹ் வெள்ளூர் நாட்டு பதினோரு கரை உலக சங்கமான ஐயா ஆண்டிச்சாமி அவர்கள் வந்து முத முத இதை எதிர்ப்பு தெரிவிச்சாப்புல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் இசக்கி ராஜா தேவர் வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சாப்புல. அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இதை வந்து இப்படி விட்டுறக்கூடாது, தேவர்னு தேசபக்தி தலைவர்கள்னு சொல்லி அனைவருமே வாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு மிகப்பெரிய போராட்டமா முன்னெடுக்கணும்னு சொல்லி அதை மதுரை கோரிப்பாளையம் தேவர் சிலையில இருந்து பேரணியா போகும்னு சொல்லி அண்ணன் ஆஹ் நேதாஜி சுபாஷ் சென்னை வழக்கறிஞர் மகாராஜன் அவர்கள் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அது பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து அந்த போராட்டத்தை நானும் கலந்துக்கிட்டேன். அந்த போராட்டமானது செல்லூர்ல வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் அனுமதி கொடுக்காம அதுல வந்து தமிழ்நாடு தேவர் பேரவை தலைவரான ஐயா முத்தியாத்தி அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சங்கங்கள், பெரிய சங்கங்கள், அமைப்புகள்லாம் வந்து அதில் கலந்து தங்களுடைய எதிர்ப்பு பதிவு செஞ்சாங்க. திருச்சி துரை அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவருடைய அக்கா, அவருடைய அம்மா, அவருடைய மனைவி, குழந்தைகள் அனைவருமே வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அது மிகப்பெரிய போராட்டமாக வெடிச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவி, பாலிமர் சேனல், குமுதம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயுமே வந்து அது பப்ளிஷ் ஆரம்பிச்சிச்சு. இது அரசோட கவனத்துக்கு போய் சேர்ந்துச்சு. இப்போ இந்த சின்ன சின்ன எதிர்ப்புகள் ஆரம்பிச்சு பெரிய போராட்டமா வெடிச்சு அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தை போய் சேர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஆஹ் தன்னோட சொந்த சங்கத்தோட லெட்டர் பேடுலேயே வந்து கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட நிறுவனர் அண்ணன் சரவண மலவராயத்தி அவரை வந்து நேரடியா அறிக்கை கொடுத்திருந்தாப்புல, நீங்க இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா திருச்சியில இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, நீங்க தொடர்ச்சியா பண்ணீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய போராட்டமா வந்து பார்த்தா பண்ணுவோம்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கண்டன சுவரொட்டி வந்து ஒட்டியிருந்தாங்க. ஸோ இந்த எதிர்ப்பெல்லாம் போனதுக்கு அப்புறம் தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் நடந்த சட்ட ஒழுங்கு சீர்குலை காரணமாக இருந்த கொலைகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாம் இருந்தனால உள்துறை செயலாளராக இருந்த ஆஹ் மதிப்புக்குரிய அமுதா ஐஏஎஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இடமாற்றம் செஞ்சிருக்காங்க. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வர்றதுதான், எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா, உங்கள் மீதான வன்முறை வன்முறைக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மீதான வன்முறை அது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அது இந்த சமூகமும் கிடையாது. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய காலகட்டத்துல ஆணும் ஆணும் சேர்ந்து கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு காலகட்டத்துல நீங்க ஒருத்தவங்க கூட்டு போய் கையில ஒரு சின்ன கீறல் கீறிட்டு என்னை வெட்ட வந்தா நான் வந்து பாத்தீங்கன்னா சுட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக படுகொலை. அது அது மனித உரிமை மீறல். இன்னைக்கு ஒரு நாய், ஒரு தெருநாயை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிச்சு கொண்டா கூட இல்ல அடிச்சா கூட வந்து அதுக்கு எஃப்ஐஆர் போடும் அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜனநாயகத்தை பத்தி பேசுறதுக்கு உண்டான ஊடகங்களும் அமைப்புகளும் அதிகமாயிருச்சு. அப்படி காலகட்டத்துல உங்க தன்னுடைய சொந்த சமூகத்துல ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அவர் குற்றவாளி கிடையாது. அவர் திருச்சி துரை மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு கொலை கேஸ், அது ஒரு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கன்விக்ட் ஆகல, மீதி மூணு கேஸுக்கு அவர் வந்து வழக்குக்கு போய் ஆஜராகிட்டு இருக்காப்புல. அப்படிப்பட்ட நபருக்கே இப்படி நடக்குதுன்னா நாளைக்கு அது வந்து சாமானியன் மீதும் அந்த என்கவுண்டர்ன்றது பாயும். அப்ப நீங்க அதுக்குண்டான எதிர்ப்பு வந்து தெரிவிச்சுட்டே இருக்கணும். ஆஹ் உண்மையிலேயே இந்த தேவர் சமுதாயம் இப்போ முதல் மாதிரி இல்லாம இப்ப விழிப்புணர்வு அடைஞ்சு விட்டது. அதனாலதான் சமூக வலைதளத்துல மட்டும் இல்லாம களத்துல போராட்டம் சொன்னப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்களோட மக்களாக வந்து ரோட்ல நின்று கலந்துக்கிட்டாங்க. அதை நான் நேரடியாக நான் பார்த்தேன். நான் அந்த போராட்டத்தை வந்து நான் நிக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட வந்து எண்பது வழக்கறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல கலந்துக்கிட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையும் சரி நிர்வாகத்துறையும் சரி ரொம்ப கூர்ந்து கவனிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு அந்த டயத்துல. ஏன்னா எண்பது வழக்கறிஞர் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமுதாயத்துல ஒரு பிரச்சனைனா வழக்கறிஞர்கள் மட்டும் தான் போவாங்க. ஆனா நம்ம சமுதாயத்துல வழக்கறிஞர்களோட வருகை வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இந்த போராட்டத்தை பேரணியில பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்களோட எண்ணிக்கை அதிகமாவே வந்துகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப குமுதம் ரிப்போர்ட்டர்ல வந்து டைரக்டாவே போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, முக்குலத்தோர் அந்த குமுதம் ரிப்போர்ட்டர் வந்து பாத்தீங்கன்னா கள்ளர் முன்னேற்ற சங்கத்தோட திருச்சி சரவணன் மகாராஜ தேவரோட அறிக்கை வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னா கூர்மையா கவனிக்கக்கூடியதா இருந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து சாமானிய மக்களுக்கும் வந்து பார்த்தா சென்றடையக்கூடிய ஒரு அறிக்கையா வந்து அந்த ரிப்போர்ட்டர்லயே பதிவு பண்ணியிருக்காப்புல. அதனால நீங்க எந்த ஒரு இது இருந்தாலும் சரி, நீங்க வந்து வன்முறையை கையில் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது ஜனநாயக நாடு. நீங்க அனுமதி பெற்று வந்து பாத்தீங்கன்னா நீங்க காவல்துறை அனுமதி தராட்டினாலும் நீதிமன்றங்கள் அனுமதி தரும். நீதிமன்றங்கள் அனுமதி மூலமாக அறப்போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போகலாம், எந்த ஒரு வன்முறை கையெடுக்காம. மனித உரிமைன்னு ஒண்ணு இருக்கு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒன்று இருக்கு, O B C other backward class commission ஒன்று இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து கமிஷன்கிட்ட போய் வந்து நீங்க அப்ரோச் பண்ணலாம். தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறை ஆணையம்னு சொல்லி வந்து ஒரு ஆணையம் இருக்கு. அதுக்கு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயலாளராக இருக்காப்புல, அவங்கள்ட்ட போய் மனு கொடுக்கலாம். அன்னைக்கு அந்த போராட்டத்தை கூட பாத்தீங்கன்னா ரெண்டு டெப்டி கமிஷனர் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்டே வந்து என்ன சொல்லி வந்து அறிக்கையை கொடுத்திருந்தாங்கன்னா, மனுவா கொடுத்தாங்கன்னா வந்து இந்த துறை செயலாளர் வந்து மாத்தணும், ஆஹ் முக்கியமாக காவல்துறையில் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளை மாற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து மிகவும் ஆக்கப்பூர்வமா வந்து அவர் வழக்கறிஞர் மகாராஜன் அவர்கள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தேவரண சமுதாய தலைவர்கள் கலந்து கொண்டு அப்புறம் கையெழுத்து போட்டு வந்து அது கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் முன்னெடுத்து போனோம்னா நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசாங்கமும் சரி, தமிழக நிர்வாகத்துறையும் சரி நம்மளை உற்று நோக்கும், நம்ம என்ன போராட்டம் செய்யன்றத. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு அரசு இயங்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நிர்வாகத்துறை. ஐஏஎஸ்கள் வந்து பாத்தீங்கன்னா கையில் வைத்துக் கொண்டு இருக்கிற அந்த அதிகாரமும் அவங்க கையில் வைத்துக் கொண்டு இருக்கிற துறையும் தான் மிக முக்கியமான காரணம். ஒரு என்கவுண்டர் நடக்குதுன்னா வந்து நிர்வாகத்துறையோட அனுமதி இல்லாம காவல்துறையோட அந்த செயல்பாடு இருக்காது. ஆக நிர்வாகத்துறையில் இருக்கிற அந்த ஹோம் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா அப்ரோச் பண்றதுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து காவல்துறைக்கே வரும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே வரும். ஆக இந்த நிர்வாகத்துறையிலும் சரி, இந்த காவல்துறையிலும் சரி சாதி வெறி பிடித்த சில நபர்கள் இருக்கத்தான் செய்றாங்க. நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ரெண்டு பேர் வந்து சாதி வெறியை பிடிச்சவங்க இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேருக்கு முக்கியமான பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து அறவழியில போராடி அதை வந்து பகிரங்கப்படுத்தி தமிழக முதலமைச்சரோட கவனத்துக்கு நம்ம கொண்டு செல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கிறோம். ஆக இதுல இந்த பேரணியில கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சரி, ஆஹ் வெள்ளூர் நாட்டு பதினோரு கரை உலக முன்னேற்ற சங்கம் ஐயா ஆண்டிச்சாமி ஐயா அவர்களுக்கும், ஆஹ் பிஎம்டி நிறுவன தலைவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கும், பிஎம்டி மீடியா அவருக்கும், ஆஹ் நேதாஜி சுபாஷ் சேனையுடைய நிறுவன தலைவர் மகாராஜன் அவர்களுக்கும், அண்ணன் சுமந்த் தேவர் அவர்களுக்கும், கார்த்தி அவர்களுக்கும், அனைவருக்குமே வந்து இது போக வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து இந்த விஷயத்த ஆஹ் தமிழக அரசாங்கத்துக்கு வரைக்கும் கொண்டு சென்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இது மாதிரி எந்த ஒரு மனித உரிமை மீறல் தன்னுடைய சமுதாயத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக இந்த இளைஞர் பட்டாளம் அறிவுபூர்வமாக அறிவாத அறிவாயுதம் ஏந்தி போராடுவதற்கு தயாராக இருப்பார்கள் என்பதை அந்த சாதி வெறி பிடித்த அந்த நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கும் காவல்துறையில் இருப்பவர்களுக்கும் இல்ல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த என்கவுண்டரை பத்தி ஒரு ரிப்போர்ட்டர்ன்ற நாளிதழில் வந்து தெளிவா வந்து கேட்கறாங்க, எதனால அப்படி என்னன்னு சொல்லி வந்து அந்த ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து கணவன் திருச்சி எஸ்பி, மனைவி புதுக்கோட்டை எஸ்பி, பக்கத்து பக்கத்துல மாவட்டத்துல இருந்துகிட்டு குளித்தலையில வந்து பாத்தீங்கன்னா திருச்சி துறை அவர்களை பிடிச்சிட்டு புதுக்கோட்டை வம்பன் பகுதியில வந்து இந்த அம்மா, அதாவது தன்னுடைய கணவருக்காண்டி இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் ஏவி விட்டு என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. இதை பத்தி கேக்குறாங்க நாளிதழ்ல. இல்ல நீங்க வந்து ஆபீஸ் போன் பண்ணி கேளுங்கன்னு இருக்காங்க அந்த அம்மா. அந்த ஆபீஸ்ல போன் பண்ணி கேட்டதுக்கு ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் கேளுங்கன்னு இருக்காங்க. ஆலங்குடி இன்ஸ்பெக்டர் கேட்டதுக்கு நான் வேலையா இருக்கேன் அப்புறம் கூப்பிடுன்னு இருக்காங்க. யோசித்து பாருங்க மக்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல ஆர்மில இருந்து போலீஸ்ல இருந்து கடைக்கோடி ஊழியம் செய்கிற ஊழியர்ல இருந்து ஒவ்வொரு பொருளையும் வரியை கொடுத்து அந்த வரி பணத்துல வந்து தங்களுடைய வந்து சாப்பாட்டுல இருந்து தாங்க போற ஜம்முன்னு போற கார்ல இருந்து அவங்க வச்சுக்க தோப்பா தோட்டா தோட்டா முதற்கொண்டு வந்து நம்மளுடைய வரி பணம் அப்படிலாம் வாங்கிட்டு நம்மளே சுட்டு தள்ளுறாங்க. ஏன்பா சுட்ட அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்கள்ட்ட கேளுங்க இவங்கள்ட்ட கேளுங்கன்னு சொல்லி ஊடகத்தையே இப்படி திசை திருப்புறாங்கன்னா ஒரு சாமானியனோட நிலைமையை யோசித்து பாருங்க. இதுதான் நீங்க நமக்கு காலகட்டம். நம்மளுக்கு இத்தனை எம்எல்ஏ இருந்து எத்தனை என்ன பிரயோஜனம், இத்தனை அமைச்சர்கள் இருந்து என்ன பிரயோஜனம், இத்தனை வந்து பார்த்தா அரசியல்வாதிகள் இருந்து என்ன பிரயோஜனம்? கேட்டா வந்து ரவுடி பேல சுட்டா உனக்கு என்னப்பா அப்படின்றாங்க. நீங்க ரவுடி பேல சுடணும்னு சொல்லி வந்து எந்த சட்டம் சொல்லுது? அவங்க ரவுடின்றதை வந்து நீங்க எதை ஃப்ரேம் பண்றீங்க? நீதிமன்றம் சொல்லட்டும். இன்னைக்கு யாருமே சொல்லக்கூடிய அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் சொல்லட்டும், ஆமா இந்த ஆதாரத்தின் அடிப்படையில இந்த கொலைகளின் அடிப்படையில இவன் வந்து பாத்தீங்கன்னா வாழ தகுதி இல்லாத ஆளு, இவங்களை வந்து தூக்குல போடணும்னு சொல்லுங்க, தூக்குல போடட்டும், எல்லாரும் ரெண்டு கை தட்டுவோம், யாரு வேணாம்னு சொன்னா. ஆனா வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறப்பயே நீங்க இந்திய தண்டனை சட்டத்தை மதிக்காம ஒரு போலியா நடக்கிற இங்க நடக்கிற மனித உரிமை மீறலை வந்து எப்படி கேட்காம இருக்க முடியும் சொல்லுங்க? இதே வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தா ராமநாதபுரம் மாவட்டத்துல எஸ்பியா இருக்கிறப்ப எத்தனை தேவ சமுதாய இளைஞர்கள் வந்து காலை உடைச்சுக்காருன்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்து தரலாம். அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வந்து மனித உரிமை மீறல் நடந்திருக்காப்புல. ஆனா இன்னும் அவங்களை வந்து பாத்தீங்கன்னா பணி மணி பணிமாற்றம் வந்து நடைபெறல. ரெண்டு பேருமே இன்னும் அதே அதே டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்காங்க. ஆக அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்து செய்ய செய்ய போற மனித உரிமை நடந்துச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இந்த நிர்வாகத்துறை தான். இவர்கள் மூலமா நடக்கக்கூடிய எந்த மனித உரிமை மீறலா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் நடக்கக்கூடியது இதுக்கு நடந்தது இவங்க தான் காரணம். ஆனா இவங்க இப்படி செய்யறாங்கன்னு தெரிஞ்சு இன்னமும் அவங்க வச்சுக்காங்க பாத்தீங்களா. இதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஆளை கூட்டு போய் அப்பாவியில கூட்டு போய் காலை உடைக்கிறதும் கையை உடைக்கிறதும் என்கவுண்டர் பண்ணாங்கன்னா அதுக்கு முழு காரணம் நிர்வாகத்துறை தான். இவங்களை இந்த பதவியில அமர்த்திய உள்துறை அமைச்சகம் தான் இதுக்கு முழு காரணமா இருக்கக்கூடிய. தமிழக முதலமைச்சர் கையில் இருக்கிற அந்த உள்துறை அமைச்சகமும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு காரணமா இருக்க முடியும். ஆக இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகாம இவங்களுடைய நடவடிக்கைகளை வந்து அங்க இருக்கிற வழக்கறிஞர்ல இருந்து அனைவரும் உற்று நோக்கணும்னு சொல்லி நான் நெஞ்சார வந்து பாத்தீங்கன்னா வந்து வேண்டிக் கொள்கிறேன்.